வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சுக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி முத்துச்சுடர்குடி வெங்கடேஸ்வரன் அம்மா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி கற்பகவள்ளி ஈசக்கி முத்தம்மா அவர்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறை வணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து வேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர்மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
குரு வணக்கம் அருள்நிதி முத்துச்சுடர்கொடி வெங்கடேஸ்வரன் அம்மா அவர்கள். வாழ்க வளமுடன்.
குரு வணக்கம். புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிருணர்த்தி புன் செயல்கள் பதிவழித்து பூர்வ நிலை அறிவறிய துரியம் தந்து கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போக பெறும் களத்தமர்த்தி கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலனையாளும் கலை போதித்து உருவத்தில் உயிரை உயிர்க்குள் உள்ள மெய்ப்பொருளை அறிவாய் காட்டி ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்து திருத்தமொடு காய கல்பம் சீர்கர்ம யோகம் உடற்பயிற்சி தந்து சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. வாழ்க வளமுடன்.
இன்றைய கவிக்கான விளக்கத்தை வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி முத்து சுடர்க்கொடி வெங்கடேஸ்வரன் அம்மா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிகாகோ மனவளக்கலை மன்ற இருபால் மெய் அன்பர்களுக்கும் காலை மற்றும் மாலை வணக்கம். இன்றைய ஞான களஞ்சிய கவி எண் நானூற்றி எழுபத்தி நான்கு, சினிமாவில் சீர்திருத்தம் என்ற தலைப்பில் கவி பெண்ணுக்கு மதிப்பு தந்தும் பிறந்த நாட்டின் பெருமை விளக்கியும் மக்கள் தேவையெல்லாம் கண்ணியமாம் முறையில் அரசுக்கு உணர்த்தி கடமை, உழைப்பின் பெருமை, கற்பின் மேன்மை நுண்ணறிவால் ஆராயத்தக்க முன்னோர் நூல்களிலே பொதிந்துள்ள உட்கருத்து விஞ்ஞானம் வீரமுடன் கடமை தியாகம் விளக்க பட அதிபர்களை அனுமதிப்போம். இது கவி விளக்கம். மகரிஷி திரைப்படங்களில் கண்ட காட்சிகளை தன் மனதில் வைத்து ஆராய்ந்து தன் மனதில் தோன்றிய செய்திகளை பாடலாக தந்துள்ளார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் உள்ள திரைப்பட நிகழ்வுகள். பாடல் நானூத்தி எழுபத்தி இரண்டில் சினிமா ஒரு சிறந்த கலை. அதன் மூலம் இயல், இசை, நாடகம் மூன்றும் கலந்து மக்களின் சிந்தனைக்கு விருந்தளிப்பது சினிமா. மனித வாழ்க்கைக்கு தேவையான தூய ஒழுக்கம், கடமைகள் கலந்து படங்கள் அந்நாளில் எடுத்தார்கள். ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை ஆண் பெண், தலைவன் தலைவியோ அல்லது கணவன் மனைவியோ ஒருவரை ஒருவர் தொட்டு தொட்டு கொண்டு நடிக்கும் காட்சிகள் அறவே கிடையாது. ஔவையார், ஹரிதாஸ், சத்யவான் சாவித்ரி போன்ற திரைப்படங்கள் மட்டுமல்ல, பின்னாளில் வந்த பராசக்தி, மனோகரா என எத்தனையோ படங்கள் கருத்துள்ளவைகளாகவும் சமூக சீர்திருத்தம் மற்றும் தமிழில் சிறந்த வசனங்களையும் கொண்டு மக்களிடம், குறிப்பாக இளைஞர்களிடம், இளைய சமுதாயத்திடமும் விழிப்புணர்வு, சமத்துவ உணர்வு இவற்றை ஏற்படுத்தின. ஒழுக்கச் சீர்கேடு இல்லாத படங்களையும் அந்நாளில் எடுத்தார்கள். பிற்காலத்தில் நாடோடி மன்னன் தொடங்கி சிறிது சிறிதாக ஆண் பெண் நெருங்கி நடிப்பது, ஆடை குறைத்து ஆடுவது, நடிப்பது பெருகிவிட்டன. தற்போது பாலியல் வன்முறைக்கும் கொலை, கொள்ளை போன்ற பஞ்சமா பாதகங்களுக்கும் காரணமாக உள்ள திரைப்படங்கள் மலிந்து விட்டன. இளைஞர்கள் நடிக நடிகையின் உருவ பொம்மைகளுக்கு பாலபிஷேகம் செய்கின்ற அளவுக்கு பண்பாட்டு சீரழிவுக்கு திரைப்படங்கள் காரணமாகிவிட்டன. ஞான களஞ்சிய கவியில் திரை திரைப்படங்கள் மூலம் சிறந்த கருத்துக்களை எப்படி மக்களுக்கு விளக்க வேண்டும் என்பதை நானூத்தி எழுபத்தி இரண்டு, எழுபத்தி மூன்று, எழுபத்தி நான்கு ஆகிய பாடல்களில் மகரிஷி விளக்கியுள்ளார். விஞ்ஞான அறிவு பெறும் வகையில் இயந்திரங்கள், அவை இயங்கும் முறைகள், தொழில்நுட்பங்கள் பற்றி காட்சிப்படுத்தி திரைப்படங்கள் எடுக்கலாம். இயற்கை அழகு, குற்றால காட்சி, அதன் அற்புதங்கள், உலகின் ஏழு அதிசயங்கள், நயாகரா நீர்வீழ்ச்சி, பாலைவன பசுஞ்சோலைகள், பிரபஞ்சத்தில் கோள்கள் இயங்கும் காட்சிகள், விழிப்புணர்வு படங்கள். விழிப்புணர்வு படங்களில் நமது நாட்டில் இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகின்றார்கள். போதைக்கு அடிமையாகி வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கின்றனர். எனவே விழிப்புணர்வு படங்கள் அதை சார்ந்து எடுக்கலாம். POCSO, protection of children from sexually offences act, அதாவது எஸ்பெஷலி ஃபார் பெண் குழந்தைகளுக்குரிய விழிப்புணர்வு படங்கள். நெகிழி பற்றிய விழிப்பு, நெகிழி என்றால் பிளாஸ்டிக் விழிப்புணர்வு படம். ஓட்டர்ஸ் அவேர்னஸ், வாக்குரிமை பற்றிய விழிப்புணர்வு படம். பிளட் டொனேஷன் அவேர்னஸ், இரத்த தான விழிப்புணர்வு பற்றிய படங்கள். புவி வெப்பமயமாதல், global warming, ozone depletion, deforestation, இது இது பற்றிய விழிப்புணர்வு படங்களை எடுக்கலாம். பல வகை வன உயிரினங்கள், கடல்வாழ் உயிரினங்கள், அவற்றின் வாழ்க்கை முறை, நல்ல பல தேச தலைவர்களின் வாழ்க்கை வரலாறு, மகாத்மா காந்தி, ஆப்ரஹாம் லிங்கன், அன்னை தெரசாவின் சேவை மனப்பான்மை, அப்துல் கலாமின் அறிவியல் அறிவு, இவற்றை திரைப்படமாக எடுக்கலாம்.
இன்றைய காலகட்டங்களில் உள்ள திரைப்படங்களில் நடிகர் விவேக் ஒரு படத்தில், சாமி என்ற படத்தில் ஜாதிய ஒழிப்பு மற்றும் தீண்டாமை ஒழிப்பு பற்றிய கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார். ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்கின்றார் ஔவையார் நல்வழியில். உலகத்தில் இரண்டு வகை ஜாதிதான். ஒருவர் நீதி தவறாது நல்வழியில் வறியவர்க்கும், வறியவர் என்றால் வறுமையில் வாடுபவர்களுக்கும் இயலாதோர்க்கும் முதியோர்க்கும் ஈகை மனம் கொண்டு அடுத்தவருக்கு கொடுத்து உதவும் நல்ல குணம் படைத்த மேலோர். மற்றொருவர் தன்னிடம் உள்ளவற்றை பிறருக்கு கொடுத்து உதவாத கீழோர். இவையே பட்டாங்கன்னா நீதி நூல்கள். நீதி நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள இரண்டு ஜாதிகள். இதை விவேக் நிறைய படங்களில் வலியுறுத்தி இருக்கின்றார். நீதி நெறியில் நின்று பிறர்க்கு உதவும் நேர்மையர் மேலவர், மற்றவர் கீழோர். ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் என்று தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிழ்தம் என்போம் என்கின்றார் பாரதியார். மதம் மனிதனை மிருகமாக்கும், ஜாதி மனிதனை சாக்கடையாக்கும் என்கின்றார் தந்தை பெரியார். இப்பாடலில் பெண்ணின் பெருமை, பிறந்த நாட்டின் பெருமை, பெண்ணின் பெருமையை பற்றி நமக்கு மகரிஷி பெண் வயிற்றில் உருவாகி பெண் பால் உண்டே வளர்ந்தாய், பெண் துணையால் வாழ்கின்றாய், பெண்ணின் பெருமை உணர் என்கின்றார். எனவே பெண்ணின் பெருமை பற்றி, பிறந்த நாட்டின் பெருமையை பற்றி, அரசு மக்களுக்கு செய்ய வேண்டிய அடிப்படை வசதிகள் பற்றி எடுத்துரைக்கும் திரைப்படங்களை எடுக்கலாம் என்கின்றார் மகரிஷி. மக்களுக்கு உழைப்பின் பெருமை, ஆண் பெண் கற்பு நிலை மற்றும் பழந்தமிழ் இலக்கியங்களில் காணும் மக்கள் பண்பாடு, சமத்துவ கோட்பாடு, வீரம், கடமை, தியாகம் பற்றி திரைப்படங்கள் எடுக்க வேண்டும் என்று பட அதிபர்களை, தயாரிப்பாளர்களை நாம் வலியுறுத்த வேண்டும் என்கின்றார் மகரிஷி. இன்றைய இளைஞர்களுக்கு என்ன தேவை என்று பார்த்தோமானால், கல்வி அறிவு, உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்ற உணர்வு, பெற்றோரை குடும்பத்தை காக்கும் கடமை உணர்வு, கற்பு நெறி தவறாத வாழ்க்கை முறை மற்றும் போதை வஸ்துக்களில் சிக்காத அறநெறி வாழ்வு. இது சார்ந்த விழிப்புணர்வு திரைப்படங்கள் தான் இளைஞர்களுக்கு மிகவும் முக்கியமானது, அவசியமான ஒன்றாகும். இன்றைய காலகட்டத்து இளைஞர்களுக்கு இத்தகைய விழிப்புணர்வு படங்கள் தான் மிகவும் இன்றியமையாதது.
மத்திய நமது இந்தியாவில் மத்திய இந்தியாவில் மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள இண்டோர் என்ற மாவட்டமானது seven star garbage free city என்ற ஆஹ் ஒரு அடைமொழியை பெற்றிருக்கின்றது. அதன் நிக் நேம், அதாவது அதன் மறுபெயரானது மினி மும்பை. ஸோ இது பற்றிய விழிப்புணர்வு வந்து இன்றைய இளைஞர்களிடம் மனதில் உருவாக வேண்டும். அவர்கள் ஒரு மாவட்டத்தை அல்ல, அவர்கள் வசிக்கும் கிராமத்தையாவது இந்த ஒரு கார்பேஜ் ஃப்ரீ வில்லேஜாக மாற்றக்கூடிய உணர்வு அவர்கள் மனதில் வரக்கூடிய விழிப்புணர்வு தரக்கூடிய படம் திரைப்படங்களை பட அதிபர்கள் எடுத்தால் மிகவும் நல்லது. தற்போது நமது இராணுவ வீரர் மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை வரலாற்றை அமரன் என்ற தலைப்பில் திரைப்படமாக்கியுள்ளனர். நான் இன்னும் பார்க்கவில்லை. இப்படம் எந்த அளவுக்கு மக்களிடம் பேட்ரியாட்டிசம், அதாவது தேசப்பற்று, தியாகம், அவரோட தே தேசப்பற்றையும் தியாக மனப்பான்மையும் மக்களிடம் எடுத்து சென்றுள்ளது என்பது மக்களின் மனமாற்றத்தில்தான், மனப்பாங்கில்தான் தெரியும். எனவே விழி மக்களிடம், குறிப்பாக இன்றைய இளைஞர்களிடம் விழிப்புணர்வும் ஆஹ் சமத்துவம் மற்றும் கடமை, வீரம், தியாகம் பற்றிய திரைப்படங்களை எடுக்க வேண்டும் என்று நாம் பட அதிபர்களை வலியுறுத்துவோம் என்று கூறி இன்றைய சிந்தனை உரையை நிறைவு செய்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். நன்றி.
இன்றைய ஞான களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி முத்துச்சுடர்கொடி வெங்கடேஸ்வரன் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்வோம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி கற்பகவள்ளி இசக்கிமுத்து அம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி முத்துச்சுடர்கொடி வெங்கடேஸ்வரன் அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி இளங்கோ தங்கராசன் ஐயா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரியம். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகுக்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலைவிளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம். நிறைவெளி பின் சுழல நெருக்குகின்ற உரசல் நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம் மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகநல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலகங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனநலம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் மகிழ்வோடும் நெகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமர்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.